வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழத்தில் இருந்து நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்குறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன் ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும் பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமென்று தேங்க்யூ ஸோ மச் இது ஃப்ரண்ட் கேமரா அண்டபடியா பேக் கேமராவிலையும் எடுத்துக்காட்டு ஐம் கோயிங் இன்ட்டு த பார்லிமெண்ட் அப்படி பார்லிமெண்ட் ஏத்தொலையா மீ மாத்தொழியாப்பு மீன் சொல்ட்டேன் என்ன உள்ளே அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்லி எதாது அது உண்மைதான் தேங்க்யூ பார்லிமெண்ட்டுக்கு போறேன் பார்லிமெண்ட்டுக்கு போய் வருகிறேன் உள்ள போறதுல சரியான சந்தோஷமா இருக்கு பார்லிமெண்ட்டுக்கு நான் போறது வந்து எனக்கு ஓட் பண்ண இருபத்தேழாயிரம் பண்ணாத மக்கள் மக்கள் எல்லாருக்குமே நன்றி பண்ணாத என்று சொல்லி பார்லிமெண்ட்டுக்கு போய் அந்த எலெக்ஷனுக்கு போய் ஓட் பண்ணாதான் இருக்கு ரெண்டு தரம் மூணு தரம் வந்திருக்கேன் நீங்களும் இதை பார்க்கணும் இந்த இது இந்த சந்தோஷம் புலம்பெயர்ல இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் இந்த சந்தோஷம் இருக்கணும் என்ன மனசுல இருக்கிற சந்தோஷம் என்னால வேற இல்லாது அந்த அளவுக்கு பாதைவாறி இது போர்க்கடா அது வெளியே போற மாதிரி ஆம் கடங்கு ஆஹ் ரைட் ரைட் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் சரியான சந்தோஷமா இருக்கு சந்தோஷம் என்றதை விட என்ன அனுப்பினா சாவச்சேரி மக்கள் அடியே சாவச்சேரியன்ஸ் நன்றி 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 ප මත ගැන . සහ ड. ග හ ප මක බట බ Thank முக்கியம் பாராளுமன்றமாக இருந்தாலும் அங்கே சிங்கரது கூட பின்னா தமிழாக இருக்கிறோம் இதுதான் இலங்கை பாராளுமன்றம் ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்தது இது சவன் எனக்கு ஒவ்வொரு தமிழன் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நச்சு அந்த வெளியோடையும் கவலோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள மச்

சரியான சந்தோஷமா இருக்கு சந்தோஷம் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு எங்க வழியில வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில அவர்களுக்கு சொல்லுவான்னு நினைக்கிறேன் சிங்கள மக்கள் சரியா நல்லவர்கள் சிங்கள மினிசு அத்திரமஹி ஒந்தாய் ஏ நிசா மகித்தே කිසි අවුලක් නැතුව ස්සරට අපේ ජනතාව සිංහල දමට මුස්ලෙම් ජනතාව එකට ඉන්ඩ පුළුවන් කියලා ඒකට සම්පූර්ණම සපෝට්ික මන්දන් න්නේ තැපා ැන පා ඉරද ආ මල් එම්පිලාගේ පාකං තන තියන්නේ එපිලා පාකනම ඇතරද ම டை .